புலம் பெயர்ந்தவர்களை வெறுப்பதால் இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகளின் பொருளாதாரம் தடுமாறுகிறது என அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் ஜோ பைடன் வாஷிங்டனில் நடந்த நிதி திரட்டும் நிகழ்ச்சியில் பங்கேற்றார். அப்போது பேசிய அவர், புலம் பெயர்ந்தவர்களால் அமெரிக்க பொருளாதாரம் வளர்கிறது என்றார். சீனாவின் பொருளாதாரம் மோசமாக பாதிக்கப்பட்டது ஏன், ஜப்பான் பொருளாதாரம் தள்ளாடுவது ஏன் என்றும் அவர் வினவினார். ரஷ்யாவும் இந்தியாவும் தடுமாறுவது ஏன் என்று கேள்வி எழுப்பிய ஜோ பைடன், அந்நாடுகள் புலம்பெயர்ந்தவர்களை வெறுப்பதுதான் காரணம் என்றார். அந்த நாடுகளின் வளர்ச்சி இதனால் தடைபடுகிறது என்றும், புலம்பெயர்ந்தவர்களால் நமது நாடு வலுவடைந்து வருகிறது என்றும் ஜோ பைடன் தெரிவித்தார்.